வணக்கம். இது 56வது ரேசிங் டே, CISF உடைய ரேசிங் டே வந்து 7ஆம் தேதி மார்ச் நம்ம இந்த வருஷம் அமித்ஷாஜியால் பண்ணார். அதில் பார்த்தீங்கன்னா CISF coastal cyclothon வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. ரெண்டு பார்ட்டாக அவங்க வந்து பிரிஞ்சு, ஒன்று வந்து வெஸ்ட் பெங்கால்லேருந்து ஸ்டார்ட் பண்ணாங்க, இன்னொரு பார்ட் வந்து குஜராத்லேருந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. அவங்க ரெண்டு பேர் ஒரு டீமில் வந்து ஃப்ரம் குஜராத்லேருந்து கன்னியாகுமரி வருவாங்க. அதே மாதிரி இன்னொரு டீம் வந்து கல்கட்டாலேருந்து அவங்க கீழே நமக்கு குஜரா what you call Kanyakumari வருவாங்க. ஸோ இதோட மெயின் மக்சத் என்னென்ன, மோட்டிவ் என்னென்னா, பாதுகாப்பான கரைகள், வளமான பாரதம். இதுதான் வந்து மெயின் மோட்டிவ். இது வந்து நாங்கள் எல்லாருக்கும், இந்த கோஸ்ட் லைனில் இருக்க எல்லா மக்களுக்கும் ஒரு விழிப்புணர்வை கொண்டு வரணுன்றது தான் இதோட மெயின் மோட்டிவ். அதை தான் வந்து நாங்கள் சைக்கிள் மூலம் கண்டிப்பாக பண்ணிட்டு இருக்கோம். ரொம்ப ரொம்ப அற்புதமாக ரெஸ்பான்ஸ் இருக்குது. பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட we are going to touch 1 crore வியூஸ்னு சொல்கிறாங்க. There are lot of active response. மக்களுக்கும் ரொம்ப வழிநெடுக்க ஃபிசிக்கலாகவும் பார்த்தீங்கன்னா வர எல்லா இடத்துலையும் நாங்கள் மீட் பண்ணும்போது ரொம்ப ஆர்வமாக எல்லாரும் welcome பண்ணுறாங்க. மக்களுக்கும் அதுவும் எஸ்பெஷலி ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப மோட்டிவேட் ஆகிறாங்க. அவங்கள பார்க்கும்போது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா எங்களை இந்த ஒரு இனிஷியேட்டிவ் வந்து அவங்க இந்த அளவுக்கு welcome பண்ணுவாங்கன்னு நான் எதிர்பார்க்கல. But it was overwhelming response. Public என்னென்னா, இதோட முக்கியமான இதுவே பார்த்தீங்கன்னா மக்களுக்கு வந்து ஒரு அவேர்னஸ் வரணும். முதல்ல கோஸ்ட் லைனில் எல்லா இடத்துலையும் வந்து யாரெல்லாம் கோஸ்ட் லைனில் இருக்காங்களோ அவங்க தான் வந்து அவேர்னஸோட இருக்கணும். ஏதாவது ஒரு இன்புட்னா கூட இமீடியட்டாக யூனிஃபார்ம்டு பர்சனுக்கு இன்ஃபார்ம் பண்ணணும். அவங்க வந்து அவேராக எஜுகேட்டடாக இருந்தாங்கன்னா நம்மளுடைய கோஸ்ட் லைன் வந்து இன்னும் சேஃபாக இருக்கும். அதுதான் வந்து இதோடைய மெயின் மோட்டிவ். என்னோட பேர் கார்த்திகேயன், சீனியர் கமாண்டன்ட் CISF.
Start பண்ணுவோம். எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் சப் இன்ஸ்பெக்டர் ராஜலக்ஷ்மி. நான் தமிழ்நாடு மதுரையிலேருந்து வரேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இந்த சைக்கிள் ரேலியில் ஒன் ஆஃப் the மெம்பராக இருக்குது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் எங்கள் டிஜி சாருக்கு ரொம்ப thank you சொல்கிறேன், இப்படி ஒரு இனிஷியேட்டிவ் ஸ்டார்ட் பண்ணதுக்காக. இந்த ரேலி மொத்தம் ரெண்டு கோஸ்டல்லேருந்து நாங்கள் ஸ்டார்ட் பண்ணுறோம், ஈஸ்ட் அண்ட் வெஸ்டர்ன் கோஸ்ட்டில். நாங்கள் வந்து ஈஸ்டர்ன் கோஸ்ட்லேருந்து சைக்கிள் ரேலி பண்ணிகிட்ருக்கோம். டோட்டல் எங்கள் இதில் 50 சைக்கிளிஸ்ட் இருக்காங்க. அதில் எட்டு பொண்ணுங்க இருக்கும். நாங்கள் வெஸ்ட் பெங்கால் பக்காலிலேருந்து சைக்கிளிங் ஸ்டார்ட் பண்ணோம். இப்போ கன்னியாகுமரியில் மார்ச் 31 நாங்கள் இந்த சைக்கிளிங் க்ளோஸ் பண்ணுவோம். அண்ட் எங்களோட தீம் மெயின் வந்து சேஃப் கோஸ்டல் ப்ராஸ்பரஸ் இந்தியா. கடற்கரையோட பாதுகாப்பு நம்ம நாட்டுக்கு எவ்வளோ முக்கியம் அப்படின்ற இதை அவேர்னஸ்க்கு பப்ளிக்கு கிரியேட் பண்ணுறதுக்காக நாங்கள் இந்த சைக்கிள் ரேலி ஆரம்பிச்சிருக்கோம். கடற்கரையோட மக்கள், காலேஜ், ஸ்கூல், அங்கே கிராமம் எல்லாத்துலேயும் நாங்கள் பப்ளிக்கோட பேசி அவங்களுக்கு அந்த அவேர்னஸ் கொடுக்குறோம். ஏதாவது அவங்களோட லோக்கல் கம்யூனிட்டி ஏதாவது புது போட்டோ ஷிப்போ இல்லை புது ஆளுங்க எதுவும் பேக்கேஜஸ் வருது, அது மேபி வெப்பன்ஸாக இருக்கலாம், ட்ரக்ஸாக இருக்கலாம், ஹியூமன் டிராஃபிக்கிங் ஆளுங்களா இருக்கலாம். அந்த மாதிரி புது ஆளுங்க அவங்களுக்கு எதுவும் தெரிஞ்சால் லோக்கல் பப்ளிக் அவங்க இன்ஃபார்ம் பண்ணால் நெக்ஸ்ட் லெவல் ஆக்ஷன் என்ன எடுக்கணுமோ செக்யூரிட்டி சைட்லேருந்து டிபார்ட்மெண்ட் எடுக்கும் அப்படின்ற அவேர்னஸ் அந்த பப்ளிக் நாங்கள் கொடுக்கறதுக்காக வந்திருக்கோம். மோரோவர் எஜுகேஷன், படிப்பு எவ்வளோ முக்கியம். ரூரல் சைடில் இன்னமும் நிறைய இடத்துல பொம்பளை பிள்ளைங்களுக்கு படிப்பு தேவையான அளவு கொடுக்கறது இல்லைன்றது ஒரு குறையாவே இருக்குது. ஸோ அதுக்காக இப்போ நாங்கள் எட்டு பொண்ணுங்களும் இந்த ரேலியில் எதுக்கு இருக்கோம் அப்படின்னா, நாங்களும் யாருக்கும் பொண்ணுங்களும் குறைஞ்சது கிடையாது. ஸோ அவங்களுக்கும் சமமாக படிப்பு, சமமாக வேலைக்கு அனுப்பணும் அப்படின்ற ஒரு கொள்கையை எடுத்துட்டு நாங்கள் கன்னியாகுமரி வரைக்கும் போகிறோம். எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த ரேலி ஆல்மோஸ்ட் 2700 கிலோமீட்டர்ஸ். இப்போ நாங்கள் எங்களாலே நம்ப முடியல, ஒரு 1000 ப்ளஸ் கிலோமீட்டர்ஸ் நாங்கள் சைக்கிளிங்லேயே ஒரு மூணு ஸ்டேட் கிராஸ் பண்ணிட்டோம். ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஒவ்வொரு ஸ்டேட் வரப்பயும் ஒவ்வொரு விதவிதமான சாப்பாடு சாப்பிட்டுட்டு இருந்தோம். ஸோ இப்போ கடைசியாக எங்கள் ஊருக்கு வந்தக்கப்போ, ஓகே, நம்ம ஊர் சாப்பாடு கிடைக்க போகுது அப்படின்ற ஒரு சந்தோஷம் இருக்குது. அதுதான் இப்போதைக்கு. அண்ட் மோரோவர் லைக் எப்போ கன்னியாகுமரி போவோம், ஃபைனல் நாங்கள் எப்போ எங்களோட ரேலியை ஃபினிஷ் பண்ணுவோம், அந்த க்ளோசிங் செரிமனிக்காக நாங்கள் ரொம்ப எக்ஸைட்டடாக வெயிட் பண்ணுறோம். லைக் எல்லாரும் எங்களை என்கரேஜிங்காக எங்களோட எல்லா சீனியர்ஸ், எங்களோட சீனியர் கமாண்டன்ஸ், எல்லா எங்களோட ஜியோஸும் ஒவ்வொரு இடத்துலையும் எங்களை ரொம்ப welcome பண்ணி என்கரேஜ் பண்ணிருக்காங்க. ஸோ ஃபைனல் எங்களோட க்ளோசிங் வந்து எப்படி இருக்கும், how they gonna celebrate it அப்படின்றது நாங்கள் எதிர்பார்ப்போம், ரொம்ப காத்துட்ருக்கோம். Sub inspector Rajalakshmi.